Hello hello friends, Bombay cut blouse பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தடு. பேக் எடுப்போம். பேக் எடுத்தது அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு நம்ம மார்க் பண்ணி அவுட் பண்ணி எடு எடுப்போம் வெளியே. இது பார்த்தீங்கன்னா பேக்கு வெட்டிட்டு அதுவே இன்சைடு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறது, மார்க் பண்ணிவிட்டு அவுட் பண்ணி வெளியே எடுக்குது கட்டிங். ஈஸி மெத்தடு தான். வாங்க டேரெக்டாக கட்டிங் போயிடலாம். வீடியோ இதை ஜாஸ்தி பேச விரும்பலை, கட்டிங் போயிடலாம் வாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா பஸ்ட்டு சைஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ். அந்த மெஷர்மெண்ட்டில் இது நான் பண்ணுறப்ப பஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸு, செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா thirty four and half, armhole பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் அண்ட் ஆஃப். ப்ளவுஸ் வந்து வந்து ஃபோர்டீன் வச்சுருக்கேன் நான். மெஷர்மெண்ட் என்ன தேவை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை கட் பண்ணிக்கலாம். போட்டாச்சு. ஃபஸ்ட்டு செஸ்ட்டு செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் அண்ட் ஆஃப். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கும். இப்படி சைடு பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு கேப் வரும். இப்போ அந்த மெத்தட் தான் இதை நான் வெட்ட போகிறேன். இப்போ அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி வெட்டினா தான் அந்த நம்ம அந்த மெத்தட் எதுக்குன்னா அப்படி இழுத்து போட்டாங்கன்னா கரெக்டாக வரும். அதுக்கோசரம் அந்த மெத்தட் பண்ணுறது. அதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். Thirty four and one and half thirty six first சைஸே வச்சுக்கலாம். தேர்ட்டி சிக்ஸு தேர்ட்டி சிக்ஸில் இன்ட்டு நாலு டிவைட் பண்ணால் ஒம்பது. வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே சேம் ஒன்றரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி நைன் அண்ட் ஹாஃபில் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆட் பண்ணால் தேர்ட்டி ஒன்று. இப்போ தேர்ட்டி ஒன்று நாலாக டிவைட் பண்ணிங்கன்னா என்ன மெஷர்மெண்ட் உங்களுக்கு? ஏழே முக்கால். ஹாஃபில் நாலாக டிவைட் பண்ணால் ஏழே முக்கால், seven three quarter. Chest one and half add பண்ணியிருக்கேன். அதே சேம் வேஸ்ட்டுக்கும் ஒன் அண்ட் ஆஃப் ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா அஞ்சரை வச்சுருக்கேன் ஷோல்டரு. ஸ்ட்ரெயிட் லைட்டாக ஸ்ட்ரெயிட் போட்டு லைட்டாக அப்படி லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிங்க. எதுக்கு நான் அந்த கிராஸ் பண்ணேன்? இந்த நெக்கு அந்த ஷேப்லேயே வெட்டினா தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஷோல்டர் வைடாக இருக்கும், அது ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். நம்ம இப்படி ஸ்கொயர் எடுத்துகிட்டு இப்படி வரணும்னா அது நெக்கு இப்படி கிராஸாக தான் போகும். ஸ்ட்ரெயிட் லைன் உங்களுக்கு அந்த கிடைக்காது. அதுக்கோசரம் லைட்டாக இப்படி கிராஸ் பண்ணி இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போய்ட்டு லைட்டாக இப்படி கிராஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்படி லைட்டாக கிராஸ் பண்ணிங்கன்னா அந்த மே இந்த லைன்லேருந்து என்ன லைன் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ் கிராஸில் தான் இருக்கும். அது எதுக்குன்னு உங்களுக்கு நெக் லைன் போகிறது உங்களுக்கு தெரியும். அது இப்போ செஸ்ட் ஆமோல் மெஷர்மெண்ட்டு எடுத்தாச்சு. பேக்கு எக்ஸ்ட்ரா நம்பர் இப்போ டாட் டாட்டோட எஃபெக்ட் வேணுமா? டாட்டுக்கு இந்த இடம் நான் முக்கால் இன்ச்சு ஆட் பண்ணி ஏற்கனவே போட்ட ரெடி மார்க் இது முக்கால் இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன் டாட்டுக்கோசரம். இப்போ நான் பேக் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு வருவேன். ஏற்கனவே சிங்கிள் பேட்டர்ன் தான் அந்த மார்க் போட்டு நான் போட்டு ஒரே பேட்டர்ன் போட்டு எல்லா மார்க் போட்டு அவுட் பண்ணி வெளியே எடுத்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அது எதுக்குன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கூட அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணிக்கோசரம் அந்த மெத்தடில் எடுக்குது. பேக் எடுத்துட்டா பேக் நெக்கு நம்ம நாலு லாஸ்ட்டு கூட வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஃப்ரண்ட்டு இதை கூட ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு எடுக்க போகிறப்ப இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் இந்த ஆட் பண்ண பார்த்தீங்களா, இங்கே நம்ம ஆட் பண்ணோம் டோட்டலாக. அப்போ இது இங்கே மைனஸ் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டு போர்ஷன் இப்போ மைனஸ் பண்ண போகிறேன். இதில் தான் நான் ஃப்ரண்ட்டை சும்மா மார்க் போட்டுட்டு முக்கால் இன்ச்சு இந்த மெஷர் வந்து முக்கால் இன்ச்சு இன்ட்டு இப்போ உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு மைனஸ் ஆகிடுச்சா? ஒன்றரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணதை இப்போ இங்கே மைனஸ் பண்ணுறோம். இதுதான் front. Six and half six quarter வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் நெக் டீப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் குவார்ட்டர். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த லைன் எதுக்கு ஸ்ட்ரைட்டாக போகிறது, இந்த லைனை நம்ம கிராஸ் பண்ணி எடுத்தால் நம்ம இந்த நெக்கு இந்த ஷேப்பில் எடுத்துக்கிட்டு என்ன ஆகும்னா இந்த உள்ளே போயிட்டு வரும் நெக்கு. அப்போ என்ன ஆகும், நம்ம பாடியில் போகிறதுக்கு அப்புறம் இந்த லைன் அப்படியே நமக்கு ஷோல்டர் கரெக்டாக ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். இப்படி போகாமல் நெட்டு நெக்கு யூஓ இந்த இப்படி யூஓ வராமல் இப்படி இப்படி ஸ்ட்ரைட் வந்து இப்படி வரும் உங்களுக்கு, இப்படி ஸ்ட்ரைட் வந்து இப்படி வரும். அதுக்கோசரம் தான் இந்த கிராஸ் எடுக்கிறது. நெக் ஃபஸ்ட்டு ஆமூல் நெக்கில் எடுத்துட்டேன். இது வந்து கட்டோரி ப்ளவுஸ் பண்ணி இது ஒரு ஃபேஸ் வந்து சென்ட்ரல் தான் கட் ஆகும். இது ஃபேஸ் சென்ட்ரல் தான் கட் ஆகும். இப்போ பட்டி லைன் இதில் நான் வரைஞ்சிருவேன். உங்கள் ஃப்ரண்ட்டு கன்ஃபியூஷன் ஆகும். டாட் எங்கிறதுனால ஃப்ரண்ட்டு சும்மா ஒரு லைட்டாக ஒரு பிளேன் லைன் போட்டுருந்தாங்க. இந்த டாட் ஆட் பண்ணால் ஃப்ரண்ட்டு எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? பட்டி லைன் நம்மளுக்கு எப்பவுமே இந்த சாதா ப்ளவுஸ் பட்டி எடுக்கும் பார்த்தீங்கன்னா கீழே பெல்ட்டு அது ஒரு ரெண்டே கால் இந்த சென்டர் லைன் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் லைன் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மூணு இல்லை ரெண்டே முக்கால் இந்த இடம் இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு ரெண்டே முக்கால் இந்த பொசிஷன் வச்சுட்டு இங்கே ஒரு லைன் போடும் ரெண்டே கால். இதோட ஷேப் வந்து நம்ம ரெண்டே முக்கால் கூட வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் மூணு ரெண்டே முக்கால் ஒரு புள்ளி. இதை பாருங்கள் வச்சாச்சு. இந்த பெல்ட் லைன் நம்ம கஃபோட ஷேப் கரெக்டாக அந்த உட்காந்து வந்து இந்த ஷேப் எடுக்கிறோம். ஷேப் ஸ்ட்ரைட்டாக எடுத்தால் அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு லுக் இருக்காது. இது மாதிரி ஷேப் எடுத்தால் நம்மளோட பொ பொசிஷன் கரெக்டாக இருக்கும். பஸ்டோட பொசிஷன் கஃப் அழகாக உட்காந்து வந்து இந்த ஷேப் நம்ம எடுக்கும். சாதா ப்ளவுஸில் இந்த பெண்ட் இருக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி, அதுக்கு தான் இந்த ஷேப் எடுக்கிறது நம்ம. ஓகேவா? இப்போ பட்டி லைன் எடுத்துட்டா ஃப்ரண்ட்டோட பொசிஷன் எடுத்தாச்சு. இப்போ கட்டோரி ப்ளவுஸ் சென்டர் பீஸ் நம்ம இதை எடுக்க போகிறோம். நம்ம இதில் லைன் போட்டுட்டு ஆல்ரெடி ஒரு வீல் மார்க் இருந்தால் போதும், நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வீல் மார்க் பார்த்தீங்களா, இது இருந்தால் போதும், நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம க கட்டோரி இது வரையிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் இன்ச் இருந்தால் போதும். இந்த ஃபைவ் அண்ட் ஹாஃப் இந்த ஷேப் எடுக்க ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் இருந்தால் போதும். இது வித்து இந்த நெக் லைன் வந்து இந்த கரெக்டாக வந்து நெக் பார்த்தீங்கன்னா இந்த இங்கேருந்து நம்ம எடுக்கலாம். இந்த ஷேப்பில் இது நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதுல தான் நம்ம டாட்டோட எஃபெக்ட் கொடுத்து அந்த பொசிஷன் எடுக்க போகிறோம், கஃப் எஃபெக்டை எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபைவ் அண்ட் ஹாஃப். இது நம்ம ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மெஷர்மெண்ட்டு மாறும். இப்போ தேர்ட்டி சிக்ஸ்ன்றதால ஒரு five and half five and half அஞ்சரை அஞ்சரை இல்லை அஞ்சே முக்கால் அஞ்சே முக்கால் அப்படி கூட வச்சுக்கலாம். அஞ்சரை அஞ்சே முக்கால் five and half five three quarter இந்த மெஷர்மெண்ட்டை வச்சுக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு தனித்தனியாக எடுக்கிற அந்த பொசிஷன் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அதுக்கு தான் இதுவே நான் மார்க் போட்டு எடுக்கிறது. இதுதான் ஒரே பேட்டர்ன் நம்ம பிளாக் மார்க் போட்டு அவுட் பண்ணி எடுத்தால் நம்ம ஃபிட்டோட பொசிஷன் மேட்ச் பண்ணி பக்காவாக பார்த்துக்கலாம். இது கரெக்டாக தான் இருக்குன்னு அப்பயும் உங்களுக்கு ஒரு லெவல் கிடச்சிடும் உங்களுக்கு. நான் இதை பட்டி லைன் ட்ரேஸ் பண்ணி எடுத்துடுறேன். நம்ம இதிலே மார்க் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த எஃபெக்ட் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு அதிலே ஃபிட்டு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா மார்ச்னா அப்பயே நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். One and half inches margin கொடுத்துற சைடுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவை, உங்களுக்கு எவ்வளோ தேவை அந்த மார்ஜின் நீங்கள் வச்சுக்கலாம். டூ இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம். சப்போஸ் லூஸ் பண்ணணும்னா டூ இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம். இதான சைடு, ஆனால் சைடு ஒரு நாச் போட்டுக்கலாம். மார்க்கு மார்ஜின் ஆல்ரெடி கொடுத்தாச்சு, பட்டி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டோட பொசிஷன் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் சென்டர் பீஸு ஃப்ரண்ட் எடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கவர் தட்டு, இந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டு லைட்டாக ஃப்ரண்ட் பொசிஷனை அதே சேம் மீன் மார்க் கொடுத்து உள்ளே இருக்குது ஃப்ரண்ட்டோட லைன். ஃபஸ்ட்டு கவர் தட்டு போடுறது, இப்போ கவர் தட்டு மார்க் பண்ணி அதுவும் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் லைன் எங்கே இருக்குது போட்டாச்சு. உங்களுக்கு போட்ட வீல் மார்க் இந்த வீடியோவில் தெரியாது, அதனால தான் நான் வரைஞ்சி அந்த வீல் மார்க் மேலே மறுபடியும் இதை வரைகிறேன். வரைஞ்சாலும் உங்களுக்கும் தெரியும், வீல் மார்க் போட்டு தான் நம்ம இதை ட்ரேஸ் பண்ணி எடுக்கலாம்னு உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் எடுக்கிறேன். இப்போ இது சைடு நம்ம எடுக்கிறப்ப என்ன பண்ணால் இதை மட்டும் லைட்டாக ஒரு கோட்டை இன்ச்சு இதோட ஷேப் கொடுத்துருவோம். எதுக்குன்னா அந்த பஸ்ஸோட பொசிஷன் இறங்கி வரும். அதனால் இந்த இடம் ரெடியிலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கோட்டை இன்ச்சு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ரெடி போட்டிருக்குன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த ஷேப் கொடுத்துருவோம். எதுனா இந்த பஸ்ஸு ஷேப்புக்கோசம் நம்ம அண்டர் பஸ்ஸுன்னு ஒரு மெஷர்மெண்ட் எடுப்போம். அது பார்த்தீங்கன்னா அண்டர் இறங்கி தான் வரும். அதுக்கோசம் லைட்டாக ஒரு கால் இன்ச்சு அப்படி அதுலேயும் இந்த ஷேப் இறங்கி வரும் உங்களுக்கு. அந்த ஃப்ரண்ட் இந்த சென்டர் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயும் லைட்டாக இப்படி இறங்கி வரும். இந்த மேட்ச் பண்ணி இதை பாருங்கள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது என்ன இதோட நல்லா இன்னும் இறக்கி இந்த ஷேப் எடுத்துகிட்டு வரணும். இதையும் ஒரு குவார்டர் இன்ச் ஏன் டேரெக்டாகவே எடுக்கலாமே, எதுக்கு ஒரே பேட்டர்ன் ஒரே பேட்டர்ன் போட்டிங்கன்னா ஒரு உங்களுக்கு கிளியர் தெரிஞ்சிடும். ஒரு பேட்டர்ன் நம்ம கிளியராக தான் வருதுன்ட்டு ஒரு கிளியர் தெரிஞ்சிடும்ன்றது. இந்த மெத்தட் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த ஒரே பேட்டர்ன் நம்ம வரைஞ்சி எடுக்குன்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது வெஸ்டர்ன் கூட நம்ம ஈஸியாக எடுக்கலாம் இந்த மெத்தடு பண்ணி ஃபாலோ பண்ணி எடுத்தால். ஸோ இதில் தான் நம்ம டாட்டை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். டாட்டுன்றது இதோட சென்டர் பொசிஷன் இங்கே தான். பெரும்பாலும் இது பாம்பே கட்டு சொல்லுவாங்க. நான் நார்த் சைடு பெரும்பாலும் இந்த கட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. நார்மல் டாட் ப்ளவுஸ் இதை போட மாட்டாங்க நார்த் சைடு ஃபுல்லாக. இந்த ஷேப் எடுத்துட்டேன் நான். இது ரெடி கொஞ்சம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் எவ்வளோ ஆட் பண்ணணும்னு தெரியும். நான் அதாவது ஃபஸ்ட்டு ரெடியை போட்டுருக்கேன். சென்டர் பொசிஷன் இந்த போட்டாச்சு டாட்டு. இந்த பக்கம் ஒரு ஒன் ஒன் இன்ச்சு, இந்த சைடு ஒன் இன்ச். இந்த ஷேப்பை நம்ம இங்கேருந்து எடுத்துடலாம்.
இப்போ உங்களுக்கு பஸ்டோட பொசிஷன் கிளியர் ஆகிட்டு இருக்கும். அந்த லூஸ் அண்ட் ஆட்டாக இந்த பொசிஷன் நம்மளுக்கு கஃப் எஃபெக்ட்டு. பஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொசிஷன் நம்மளுக்கு மாறுது. எவ்வளோ தேவை அது. இப்போ அண்டர் பஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சு இது டவுன் பண்ணி இறக்கணும். இந்த இடத்துல ஒன் இன்ச்சு அண்டர் பஸ்ஸுன்னு ஒரு பொசிஷன் மார்க் எடுத்துக்கணும். அந்த ஒன் இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இந்த லைனும் இந்த லைனும் பாயிண்ட் ஆகணும். கொஞ்சம் பெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த சைடு கீழே பெல்ட் வரணும் பார்த்தீங்கன்னா அதில் போய் கரெக்டாக ஷீட்டாக வந்து கரெக்டாக வருது. இப்போ நம்ம எவ்வளோ ஆட் பண்ணோமோ இந்த டாட்டா ஆட் பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு நான் ரெடி வரைஞ்சிருக்கேன். ரெடிக்கு அப்புறம் தான் டாட் இந்த பக்கம் ஒன் இன்ச்சு, இந்த பக்கம் ஒன் இன்ச்சு டா ஃபஸ்ட்டு பொசிஷன் ஏற்ற மாதிரி இது நம்ம ஆட் பண்ணணும் ஃபேப்ரிக். இப்போ இது தேர்ட்டி சிக்ஸ்ன்றனால இந்த பக்கம் ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு. இதே தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி இருந்தால் அதுக்கேற்ற மெஷர்மெண்ட் இது மாறும், கொஞ்சம் மாறும். எவ்வளோ லூஸ் ஆட் பண்ணுமோ இதை டாட்டா ஆட் பண்ணிடணும். நம்ம இந்த டாட்டா ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் ஷேப்பாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இந்த பெண்டு ஷேப்பில் எடுத்தால் லைட்டாக பெண்டு பெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பார்க்குறது ஷேப் ஸ்ட்ரைட்டாக பிடிக்கும், லைட்டாக அடி அந்த ஷேப் அப்படி போயிட்டு நான் ட்ரேஸ் பண்ணி வெளியே வீல் இருக்குது. அதுலேருந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுமோ டாட்டு இதை ஆட் பண்ணியாச்சு. நம்ம அதே மெஷர்மெண்ட் இதை இறக்காமல் விட்டுருந்தோம்னா என்ன ஆகும்னா இதெல்லாம் டைட் ஆகிடும். அண்டர் பஸ்ட் ஒரு லைன் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப டைட்டில் டைட்டாக உட்காரும். உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா ஷேப் வந்து டாட்டு ஸ்ட்ரைட்டாக போகிறதோட லைட்டாக அது பெண்டு இந்த பெண்ட் பண்ணி எடுத்தால் அந்த பஸ்ஸோட பொசிஷன் ரவுண்டு அழகாக போகும். ஸ்ட்ரைட்டாக எடுக்கும்போது ஒரு பாயிண்டடாக இருக்கும். இதே மாதிரி ஷேப்பில் எடுத்தோன்னா இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா அது அது பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பஸ்ஸோட பொசிஷன் நம்மளுக்கு அந்த ஃபிட்டு கரெக்டாக இருந்தால் ஒரு பாயிண்டடாக வரும். அதுதான் அந்த ஷேப் எடுக்கிறது. இப்போ நான் அதை மேட்ச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இது பண்ணி போட்டு எடுத்தனால நான் இதுலேருந்து இப்போ ட்ரேஸ் பண்ணி எடுத்துருக்கு உங்களுக்கு நான் வச்சு காட்டிடுறேன். ஃப்ரண்ட்டு கப்பு பீஸு நீங்கள் தச்சுக்க போது இந்த எஃபெக்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பஸ்ஸில் பொசிஷன் கரெக்ட் லெவல் கிடச்சிடும். இப்போ இப்போ நம்ம பேக்குக்கு இந்த லைன் தேவையில்ல எரேஸ் பண்ணிடுறேன் நான். இந்த ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வந்து இப்போ மைனஸ் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. நான் அப்படியே இங்கே my line போட்டு தான் எடுத்துருக்கு, அதை மைனஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இப்போ அளந்து பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷன் கரெக்டாக தேர்ட்டி ஃபோர் கரெக்டாக தேர்ட்டி ஃபோர் அண்ட் ஹாஃப் கரெக்டாக வரும் மெஷர்மெண்ட்டு. பேக் நார்மலாக nine and half inches low வச்சுருக்கேன். ரவுண்ட் நெக் தான். நான் தச்சுட்டே உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன் எப்படி வரும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா லைட்டாக பஃப் வச்சு லைட் பஃப் வச்சு தான் கட்ட போகிறாங்க. எல்போ ஸ்லீவு பஃப், லைட்டான puff, eleven inches length, by shape position நீங்கள் எடுத்துடலாம். ஆரேகால் ஒரு புள்ளி.
கை லூஸ், எல்போ லூஸ், பஃபோட எஃபெக்ட் என்ன ஃபேப்ரிக்னும் ஆட் பண்ண ஃபஸ்ட் நார்மல் எடுத்துகிட்டு பஃபோட லைட்டாக தான் நான் வைக்க போகிறேன். அதனால் two two and half inches லைட்டாக இங்கே தூக்குறேன். நார்மல்லேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பஃப் ஆட் பண்ணணும். வர நார்மல் ஸ்லீவ் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் பஃப்பு மார்ஜின் ஆட் பண்ணியாச்சு. பஃப் எவ்வளோ தேவையோ அந்த கொடுத்துடலாம். இந்த எவ்வளோ ரெடி பஃப் வேணுமோ அதை நாச் போட்டிங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த பஃப் உட்காரும். ஷீட் பண்ணணும். இது கவர் தட்டி எடுத்துக்கணும். உங்களுக்கு பஃப்பு ஜாஸ்தியாகனா அதுக்கேற்ற ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா நிறைய தேவைப்படும். Five inches ten inches puff இல்லை ஃப்ளீட்டு கூட வச்சு கூட பண்ணலாம். லைனாக ஃப்ளீட் வரும். அந்தமாதிரி மாடல் வேணும்னா அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அந்த ஷேப்பு நல்லா எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அதேமாதிரி ஸ்லீவ்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் தேவைன்னா என்ன ஃப்ளீட்டு ஃப்ளீட் வச்ச மாதிரிலாம் பஃப் வரும். அது மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்லீவ் நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சைடோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒன் ஹாஃப் இன்ச்சஸ் சேம். பாடியில் என்ன வச்சுன்னா சேம் அதே தான். பார்த்துடலாம். பேக்கு ரெண்டு பட்டி. நான் தனித்தனியாக எடுத்து வெட்டுறது இது இப்படி வெட்டுறது ஒரு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டான அந்த ஷேப்பும் உங்களுக்கு பக்காவாக தெரிஞ்சிடும். உங்களுக்கு கரெக்டாக தான் இது வருதுன்னு ஒரு லெவல் உங்களுக்கு பொசிஷன் அப்பயே உங்களுக்கு கிளியர் ஆகிடும் அந்த பேட்டர்ன் உங்களுக்கு. அதுக்கோசரம் தான் நான் அந்த ஒரு பேட்டர்னே போட்டு இந்த மார்க் பண்ணி ட்ரேஸ் பண்ணி எடுக்கிற காரணம். இப்போ ஒரிஜினல் வெட்டிடலாம். இதை வச்சு சைடாக வர மாதிரி செட் பண்ண போகிறதா. ஏன் வேஸ்ட்டாக இருக்குது இந்த டிசைன் ஒரு டிசைனாக பண்ணலாம். அதை இங்கே வரும் பார்த்தீங்கன்னா இங்கே வர மாதிரி செட் பண்ணி இந்த பார்டரும் சேர்ந்து இந்த ஒரு லைன் இப்படி வர மாதிரி இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயின் மட்டும் தான் போடுற மாதிரி. ரைட் சைடு பேக்கில் இந்த பக்கம் ரைட்டு, அந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட், பேக் ஆப்போசிட். சார் சாண போச்சு தான் அளவுக்கு பார்ட்ஸ் ரெடி பண்ணி தான் நான் பார்த்துங்க. இதை இப்போ நான் ரெடி பண்ணி இதை அட்டாச் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டம்மியும் இது பாருங்க, அப்படியே கொஞ்சம் அப்படி பெண்ட் பண்ண மாதிரி எடுத்தீங்கன்னா அது பாருங்க, அப்படியே பெண்டு பாருங்க, அந்த ஷேப் அழகாக அழகாக அப்படி உட்காரும். அந்த பெண்டு ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கரெக்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம அந்த ஸ்ட்ரைட்டாக பிடிச்ச ஒரு பாயிண்ட் மாதிரி இருக்குது. இப்படி வச்சிங்கன்னா ஒரு அழகாக கஃப் ஷேப் நம்மளுக்கு அழகாக அந்த பெண்டாக இருந்தால் நம்மளுக்கு அதுக்கு கீழே நம்ம பெல்ட் அந்த ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா பட்டி அது கீழே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். எதுக்கு இது பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டிஃப்ரென்ஸு சொன்னோம் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்ஸு இப்படி இழுத்து போட்டாங்கன்னா அந்த பாடி ஃபிட்டிங் இன்னும் கொஞ்சம் பக்காவாக இருக்கும். அதுக்கோசரம் தான் அந்த டிஃப்ரென்ஸ் வச்சு வெட்டுறது. ஃப்ரண்ட்டு இப்போ அப்படியே பேக் காட்டுறேன் பாருங்கள். பேக்கு லைட்டாக பஃப் ஸ்லீவ் வச்சுருக்கு, பஃப்பு லைட்டாக பஃப்பு, எல்போ ஸ்லீவ். அந்த டிசைன் சொன்னால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நான் இது பேக்கில் வச்சுட்டேன், பல்லு கவராத இடத்துல இது வரும். இங்கே பாருங்கள், நெக்கு சொன்னால் பார்த்தீங்கன்னா கிராஸாக வச்சு ஆமூல் எடுத்தது. இப்போ நம்ம இந்த பாடியில் போகிறப்ப இந்த லைன் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதே நம்ம இந்த ஸ்ட்ரைட்டாக வச்சு வெட்டினா இது இப்படி விரியும். அப்போ நெக்கோட ஷேப் வந்து அவுட் ஆகும், இப்படி போகும். இது பாருங்கள், இப்படி விரியுது. அதனால தான் ஆமூல் வெட்டுறப்ப கிராஸில் நம்ம இந்த கிராஸில் எடுத்துகிட்டு அந்த நெக்கை அந்த ஷேப்லேயே வெட்டினா அந்த ஷேப்லேயே வெட்டினா நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். இப்படி கிடைக்கும் லைன். பாடியில் போட்டிங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக வரும் பாருங்கள். ஓகேவா?
ஓகே மேம், கட்டிங் பார்த்துருப்பீங்க. கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண மெத்தடு அந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி வந்திருக்கு ப்ளவுஸ் எப்படி வந்துன்னு உங்களுக்கு தெரியும். சேம் மெத்தட் தான், நீங்கள் எதில் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா ஒரு பேக் வரைஞ்சிட்டு நம்ம பேக் கட் பண்ணிவிட்டு அதில் ஃப்ரண்ட்டு என்ன பார்ட்ஸ் நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம மார்க் போட்டுட்டு வீல் மார்க் வச்சு ட்ரேஸ் பண்ணி அவுட் பண்ணி வெளியே எடுத்து கட்டிங் பண்ணுற மெத்தடு. இந்த மெத்தடு நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதே மெத்தட் தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரு ஸ்கொயர் பீஸில் பேக்கு ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதில் ஃப்ரண்ட்டுன்னு என்னென்ன பார்ட்ஸ் தேவையோ, ஃப்ரெஞ்சஸ் கட்டோ ஃப்ரெஞ்சஸ் கட்டு என்ன மெத்தட் தேவையோ எல்லாத்தையும் அதில் வரைஞ்சிட்டு ட்ரேஸ் பண்ணி அவுட் பண்ணி வெளியே எடுத்து பண்ணுற க கட்டிங் மெத்தட் இது பார்த்தீங்கன்னா. இந்த மாடலை இந்த மெத்தட் மெத்தட் எதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த மாடல் வேணால் இதை ட்ரை பண்ணி ஈஸி மெத்தட் தான். காசாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனி டைப் மாடல் டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Any type model any type model நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பான வீடியோ நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you watch my video friends. Next video யூஸ்ஃபுல்லான வீடியோ போகிறேன்னு. Thank you friend.